வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். ஓமந்தையில் இடம்பெற்ற கோர விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். வவுனியா ஓமந்தை பகுதியில் பொலிரோ ரக வாகனத்தை பாரவூர்தி மோதியதில் பெண் ஒருவர் உட்பட இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ள நிலையில் 13 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இதில் சிறுவன் ஒருவன் உட்பட மூவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு A9 வீதியில் இந்த விபத்து இடம்பெற்றது. இதில் முல்லைத்தீவு விசுவமடுவைச் சேர்ந்த யாழினி என்ற 33 வயது பெண்ணும் சுயன் என்ற 30 வயது ஆணும் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வவுனியா பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண்டியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பெண்கள், சிறுவர்கள் என சுமார் 15 பேருடன் பொலிரோ ரக வாகனம் பயணித்த நிலையில் அது A9 வீதியின் ஓமந்தை மாணிக்கரவளவு பகுதியில் சென்று கொண்டிருந்த போது பாரவூர்தியுடன் மோதுண்டு தடம் புரண்டது. இதில் பொலிரோ வாகனத்தில் பயணித்த அனைவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதன்போது இருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர். ஏனையோர் படுகாயமடைந்தனர். விபத்து நடந்த பகுதி மக்களும் வீதியில் பயணித்தவர்களும் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் சேர்ப்பித்தனர். இவர்களில் சிறுவன் ஒருவன் உட்பட மூவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. உயிரிழந்த காயமடைந்த அனைவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த உறவினர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. கண்டியில் மரணச்சடங்கு ஒன்றில் கலந்து கொண்டு விட்டு விசுவமடுக்கு திரும்பிச் சென்று கொண்டிருந்தவர்களே இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகினர். விபத்து தொடர்பாக ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். வடக்கு மாகாணத்தில் முன்னைய அரசாங்கம் உருவாக்கிய பெரும்பாலான இராணுவ முகாம்கள் அகற்றப்பட்டு வருகின்றன என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதே எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு. எனவே நாம் அதனை மாற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் மாவட்ட பணிமனையில் நேற்று அவர் நடாத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்தார். யுத்தத்தின் பின்னர் மஹிந்த ராஜபக்ஷ, ரணில், சஜித், நாமல் போன்றவர்களால் வடக்கில் பாதாள உலக கோஷ்டிகளை உருவாக்க முடியவில்லை. ஆனால் மஹிந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் பாதாள உலக கோஷ்டி, பாராளுமன்ற பாதாள உலக கோஷ்டிகளை உருவாக்கி தமிழ் பிரதேசங்களில் ஒரு குழுவையும் கிராண்ட்பாஸ் பகுதியில் வேறு ஒரு குழுவையும் உருவாக்கி போலீஸ் அதிகாரிகளையும் ஒரு சில அரசு அதிகாரிகளையும் அதில் இணைத்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான பிரச்சினைகளை இனம் கண்டபின் எமது அரசாங்கம் குறித்த முன்னாள் அமைச்சர்கள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவதை நிறுத்திவிட்டது. முன்னாள் அரசாங்கம் பாதாள உலக கோஷ்டிகளுக்கு பாதுகாப்பு வழங்கியது.
அவர்கள் பயமில்லாமல் இயங்கினார்கள். நமது அரசாங்கம் வந்த பின்னர் கோஷ்டிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவதை நிறுத்திய பின்னர் இரண்டு பாதாள உலக கோஷ்டிகளுக்கு இடையில் முருகல் நிலை காணப்படுவதால் துப்பாக்கிச்சூடு, வாள்வெட்டு, அடிதடிகள் போன்றன இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் வடக்கில் இவ்வாறான சம்பவங்கள் இல்லை? மஹிந்த ராஜபக்ச, சைத் போன்றவர்களால் உருவாக்க முடியாமல் போனது. மேலும் இந்த நாட்டில் பயங்கரவாத தடை சட்டம் உருவாக்கப்பட்டதே எமது கட்சியின் அரசியல் எழுச்சியை தடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே. எனவே இந்த சட்டத்தை பற்றி நாம் நன்கு அறிந்துள்ளோம். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதே எமது அரசாங்கத்தின் நோக்கமாகும்.
මේ මොකද්ද පදනම? ඒකෙන් උතුරු ජනතාව තිබෙන ආර්ථිකයක් බිඳ වැටී මේ ප්‍රදේශ අතිශය දුප්පත් ප්‍රදේශ, හරි රැකියාවක් නැහැ, හරි කර්මාන්තයක් නැහැ.
அரசு சேவையை செயற்திறனான சேவையாக மாற்றுவதற்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது குறித்த விசேட செயலமர்வு அலரி மாளிகையில் இடம்பெற்றது. அரச சேவையை பயனுள்ள மற்றும் செயற்திறனான சேவையாக மாற்றுவதற்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது குறித்து அரச நிறைவேற்று அதிகாரிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட செயலமர்வு அலரி மாளிகையில் இடம்பெற்றது. ஜனாதிபதி அலுவலகத்தின் ஒத்துழைப்புடன் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சினால் இந்த செயலமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டதுடன் 10 அமைச்சுக்களின் நிறைவேற்று அதிகாரிகள் இந்த செயலமர்வில் பங்கேற்றனர். அரசு சேவையை டிஜிட்டல் மயமாக்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின் ஆரம்ப பிரவேசமாக அரசு அதிகாரிகளை அறிவூட்டுதல் மற்றும் தயார்படுத்துதல் மற்றும் அரசு சேவைக்குள் செயற்கை நுண்ணறிவு குறித்த சாதகமான அணுகுமுறையை ஏற்படுத்துதல் ஆகிய நோக்கங்களுடன் இந்த செயலமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க டிஜிட்டல் மாற்றத்துக்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்து வருவதாகவும் அரசு சேவை அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என குறிப்பிட்டார். செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவதன் மூலம் அரசு சேவையின் செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் மக்களுக்கு சிறந்த சேவைகளை வழங்குவதற்கும் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதியின் செயலாளர் மேலும் குறிப்பிட்டார். டிஜிட்டல் பொருளாதாரம் குறித்த ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி கான்ச விஜயசூரிய இந்த செயலமர்வில் முக்கிய உரை நிகழ்த்தினார். இலங்கை தகவல் மற்றும் தொடர்பு தொழில்நுட்ப நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் சபை உறுப்பினர்களான ஹர்ஷ பிரசிங்க, சமிஷா அபேசிங்க செயலமர்வில் வளவளராக பங்கேற்றனர். தொழிலமைச்சின் செயலாளர் SM Piyatissa, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு, மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு, நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு, கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு, பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு, புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சு, இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு, பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சு, பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சின் நிறைவேற்று அதிகாரிகள் இந்த செயலமர்வில் பங்கேற்றனர்.
தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான அன்னதானத்திற்கான பிடியரிசி திட்டம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான அன்னதானத்திற்கான பிடியரிசி திட்டம் தேவஸ்தான தலைவர் செஞ்சொற் செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகனால் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தெல்லிப்பளை துர்காதேவியின் வருடாந்த மகோற்சவ நாட்களில் தினமும் தேவஸ்தானத்தில் உள்ள அன்னச்சத்திரத்தில் அடியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இம்முறையும் அன்னதானம் வழங்குவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் அன்னதானத்திற்கான பிடியரிசி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கலாநிதி ஆறு திருமுருகன் தேவஸ்தானத்தில் பாத்திரம் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வீடுகளிலிருந்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து வந்து அந்த பாத்திரத்திலிட்டு அடியார்களுக்கு உணவு கொடுக்கும் மிக உயர்ந்த புண்ணிய கர்மத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுமாறு அடியார்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவ பெருவிழாவில் 20ஆம் நாள் உற்சவம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவ பெருவிழாவில் நேற்று கைலாச வாகன உற்சவம் இடம்பெற்றது. அதில் அதிகளவான பக்த அடியார்கள் பங்கேற்றனர். வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளருக்கு அம்பாறை திருக்கோவிலில் பாராட்டு விழா இடம்பெற்றது. அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தின் மண்ணின் மைந்தனும் வடமாகாண கல்வி பணிப்பாளராக கடமையாற்றும் ஜோகேந்திரா ஜெயச்சந்திரனை பாராட்டி கௌரவப்படுத்தும் நிகழ்வு திருக்கோவிலில் நேற்று மாலை நடைபெற்றது. பொதுமக்களின் ஒழுங்கமைப்பில் நிகழ்வு இடம்பெற்றது. திருக்கோவில் மண்ணைச் சேர்ந்த ஜோகேந்திரா ஜெயச்சந்திரன் திருக்கோவில் வலய கல்வி பணிப்பாளராக கடமையாற்றிய பின்னர் மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்தின் கல்வி பணிப்பாளராக கடமை புரிந்து வந்த நிலையில் இம்மாதம் கல்வி அமைச்சினால் வடமாகாண கல்வி பணிப்பாளராக நியமிக்கப்பட்டார். இந்த நியமனமானது கல்வி வரலாற்றில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒருவர் முதல் தடவையாக கல்வி பணிப்பாளராக வடமாகாணத்துக்கு நியமிக்கப்பட்டுள்ளமை கிழக்கு மண்ணுக்கு கிடைத்த பெருமையாகும். வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளருக்கு திருக்கோயில் பிரதேசத்தில் உள்ள விளையாட்டுக் கழகங்கள், பொது அமைப்புகள் என்பன ஒன்றிணைந்து பொன்னாடைகள் போர்த்தி வாழ்த்துப்பா பாடி நினைவுச் சின்னங்களை வழங்கி கௌரவித்தன.
திருக்கோவில் மணிக்கூட்டு கோபுரத்தில் இருந்து மலர் மாலை அணிவித்து மேளவாத்தியங்கள் முழங்க நிகழ்விடத்துக்கு அவர் அழைத்து வரப்பட்டிருந்தார். திருக்கோவில் பிரதேச இந்து கிறிஸ்தவ குருமார்கள், கல்வியாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், விளையாட்டுக் கழகங்கள், பொதுமக்கள் என நிகழ்வில் பலரும் கலந்து கொண்டனர். நல்லூர் பகுதியில் வன்முறையில் ஈடுபட்ட ஐவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் வன்முறையில் ஈடுபட்ட ஐவர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஐவர் அடங்கிய குறித்த குழு நல்லூரடியில் இருந்த நால்வர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடாத்தியது. இந்த தாக்குதலில் காயமடைந்த நால்வரில் இருவர் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் தாக்குதலை நடாத்திய ஐவரையும் நல்லூரடியில் கடமையில் இருந்த போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ஐவரையும் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை நீதவான் அவர்களை கடுமையாக எச்சரித்த பின்னர் எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிட்டார். நல்லூர்கந்தன் பெருந்திருவிழாவை முன்னிட்டு விளம்பரப்படுத்தல் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர்கந்தன் பெருந்திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ் லைஃப் மற்றும் டீலக்ஸ் பெயிண்ட் நிறுவனத்தினர் டேன் தொலைக்காட்சி குழுமத்துடன் இணைந்து விளம்பரப்படுத்தல் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் இரண்டாவது நாளாக விரிவாக்கல் செயல்பாட்டில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் உள்ள வீடுகள், வர்த்தக நிலையங்களில் தமது சேவைகள் குறித்த விளக்கங்களை மக்களுக்கு வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாலை சாந்தை பகுதியில் சிறப்பு இசை நிகழ்ச்சியை முன்னெடுத்திருந்தனர். மேலும் போட்டி நிகழ்வுகளை நடாத்தி பரிசுப் பொருட்களையும் வழங்கியிருந்தனர். தோட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி கந்தப்பளையில் கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சமூக நீதிக்கான மலையக வெகுஜன அமைப்பினர் கந்தப்பளை நகரில் கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். பதாதைகளையும் தீப்பந்தங்களையும் ஏந்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது பொருட்களின் விலைகளை குறைக்கவும் தோட்ட மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரியும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தெரிவித்தனர். தோட்டத் தொழிலாளர்களின் 2000 ரூபாய் சம்பளத்தை அதிகரித்து வழங்க வேண்டும் எனவும் இந்திய ஒப்பந்தத்தை கிழித்தெறிய வேண்டும் எனவும் மின்சார கட்டணத்தை குறைக்க கோரியுமே இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சமூக நீதிக்கான மலையக வெகுஜன அமைப்பினர் உட்பட பொதுமக்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
கோல்புருக் தமிழ் மகாவித்தியாலயத்தில் மாணவர் கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றது. நுவரெலியா கல்வி வலயத்துக்குட்பட்ட கோல்புருக் தமிழ் மகா வித்தியாலயத்தில் 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதன பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு வித்தியாலயத்தின் பிரதான மண்டபத்தில் அதிபர் வில்லியம் லுபஷா தலைமையில் இடம்பெற்றது. பெற்றோர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வில் கோல்புருக் பிரதான நகரத்தில் இருந்து பிரதம அதிதிகள் வரவேற்கப்பட்டதைத் தொடர்ந்து பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் என பலரும் ஊர்வலமாக பாடசாலை பிரதான மண்டபத்தை வந்தடைந்தனர். மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான நிகழ்வில் பாடசாலை மாணவர்களின் கலை கலாசார நிகழ்வுகள் இடம்பெற்றதோடு சிறந்த பெறுபர்களை பெற்ற மாணவர்கள் நினைவுச்சின்னங்கள் வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர். இதன்போது பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்களால் கௌரவிக்கப்பட்டமை விசேட அம்சமாகும். இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக கோல்புருக் கோட்டம் 3 கல்வி பணிப்பாளர் நிக்கல்ஸ் உள்ளிட்ட அயல் பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.